அதிமுக கட்சி இரண்டாக இருக்கும், மூன்றாக இருக்கும், நான்காக இருக்கும் என்று கூறியவர்களுக்கெல்லாம் எடப்பாடியார் தலைமையில் ஒரே கட்சிதான் என்றும், துரோகிகள் பல்வேறு வழக்குகள் போட்டு உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம், சாதாரண சிவில் கோர்ட் வரை கட்சியை ஒழிக்க எதிரிகளை விட துரோகிகள் முயன்றதாகவும், எவ்வளவு சிரமப்பட்டு எடப்பாடியார் கட்சியை காப்பாற்றினார் என அனைவருக்கும் தெரியும் என்றும், துளி கூட சோர்வில்லாமல் இன்று அதிமுக கழகம் மீட்டெடுத்தவர் எடப்பாடியார் என முன்னாள் அமைச்சர் டி.கே.எம். சின்னையா காஞ்சிபுரம் மாவட்ட உத்திரமேரூர் திருப்புலிவனத்தில் சிறப்புரையாற்றினார்.
நிரம்பியிருப்பதை பார்க்கும்போது நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராலும் அழிக்க முடியாது என்பதுதான் பெரிய உதாரணம். சும்மா போடுறான் டிவி திறந்து பாத்தீங்கன்னா முதல்ல உட்கார்ந்து இருக்கான், அவன் எவனே தெரியல, பத்திரிகையாளர் விமர்சனம் அவன் இவன்ட்டு அதிமுக 2 ஆயிடுச்சு, 3 ஆயிடுச்சு, எல்லாம் ஒன்றா ஆகணும், இது 4 ஆயிடுச்சு, ஒன்றும் கிடையாது. அதுக்கு இதுதான் பெரிய சாட்சி. நாங்கள் எல்லா ஊருக்கும் போறோம், எல்லா ஊர்லயும் இந்த கூட்டங்கள் நடக்குது. இந்த வருகின்ற கூட்டத்தை கழக நிர்வாகிகள் ஆர்வமோடு வருவதை பார்க்கும்போது இந்த 2 ஆயிடுச்சு 3 ஆயிடுச்சு இனிமேட்டு கிடையாது. ஒரே கட்சி நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் தலைமையில ஒரே இயக்கம் தான். அதை அண்ணன் எடப்பாடியார் எவ்வளவு கஷ்டப்பட்டு காப்பாத்தினார்னு அருமையான அமைப்பு செயலாளர்கள், மாவட்ட செயலாளர் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். 2-3 ஆண்டுகளாக எந்த கோர்ட்ல என்ன ஜட்ஜ்மெண்ட் வரும், உச்ச நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றத்திலிருந்து சாதாரண சிவில் கோர்ட் வரைக்கும் கேஸ போட்டு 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 நம்ம எப்படியாவது ஒழிக்க துரோகிகளும் நம்ம எதிரிகளும் பார்த்தாங்க. எதிரிகளோட துரோகிகள் தான் நிறைய வழக்கு பயமா இருக்கும். நமக்கு இதுலயே டைம் போச்சு. ஒரு 2 வருஷம் எப்படா தீர்ப்பு வரும்ன்றது தான் நமக்கு வேலை. ஆனால் அருமையான எடப்பாடியார் அவர்கள் கொஞ்சம் சோர்ந்து போயிட்டாங்கன்னா நீங்க நம்ம கட்சியே போயிருக்கோம். ஆனால் அண்ணன் அவர்கள் கொஞ்சம் கூட சோர்ந்து போகாமல் இந்த வழக்குகளை நடத்தி நம்முடைய இயக்கத்தை இன்றைக்கு மீட்டு எடுத்தவர் நம்முடைய அருமையான எடப்பாடியார். சாதாரண விஷயம் எங்க பார்த்தாலும் இதே வேலை. ஆனால் இன்றைக்கு கழகம் அறிவோடு பொலிவோடு ஆன பின்னால் இப்ப இவங்களை சேர்த்து அவங்களை சேர்த்துக்கன்னு சொல்றாங்க, பொதுமக்கள் கூட சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற நிலைமை நமக்கு தான் தெரியும், நம்ம எவ்வளவு கஷ்டப்படுற மற்றவங்க தெரியாது. இந்த இயக்கத்தை அன்னைக்கு அவங்க கேஸ் போட்டு ஆயிடுச்சுன்னா நீங்க நம்மளே இல்லை. அவங்க போட்ட வழக்குகள் எல்லாம் அன்னைக்கு இதாயிடுச்சுன்னா நம்ம இன்னைக்கு உட்கார்ந்து அந்த வேஷ்டியை கட்ட முடியாது. எனவே அண்ணன் அவர்கள் அரும்பாடுபட்டு இந்த இயக்கத்தை நமக்கு காப்பாற்றி கொடுத்திருக்கிறார்.
தலைவர் பிறந்துச்சுன்னா அப்புறம் ஒரு 10 மாசம் தான், 10 மாசம் முடிஞ்சா தேர்தல். எனவே நாம் எல்லாம் இங்கு வருகின்ற கிளை செயலாளர்கள், நிர்வாகிகள் அத்தனை பேரும் மிக கவனமாக இந்த ஓராண்டு காலம் நாம் சிறப்பாக பணியாற்ற வேண்டும். ஏதோ அண்ணனுடைய எடப்பாடியார் எதிர்காலமும் இங்கே இருக்கின்ற எங்களுடைய எதிர்காலமும் மட்டுமல்ல, இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு தொண்டன் ஒவ்வொரு கட்சியுடைய எதிர்காலமும் அந்த 2026 தான். ஒவ்வொரு கிராம.